ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் எதிர்த்து வருகிறார். இந்த போர் அபத்தமானது, தாக்குதலை ரஷ்யா உடனடியாக நிறுத்திக் கொள்ளாவிட்டால் கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என டிரம்ப் எச்சரித்திருந்தார். போரை எளிதாகவும் நிறுத்தலாம், கடினமாகவும் செய்யலாம், எளிமையாக நிறுத்துவதே சரியானது என டிரம்ப் கூறியிருந்தார். இச்சூழலில் டிவிக்கு பேட்டியளித்த ரஷ்ய அதிபர் புடின், இரண்டாயிரத்தி இருபது அமெரிக்க தேர்தலில் டிரம்ப் வெற்றி பெற்று இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைனுடன் போர் ஏற்பட்டிருக்காது என கூறினார். டிரம்ப் புத்திசாலி நபர் மட்டுமல்ல, ஒரு நடைமுறை சார்ந்த நபரும் கூட. உக்ரைன் மீதான போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்கா உதவியுடன் பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா தயாராக இருக்கிறது என புடின் கூறியுள்ளார்.